بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியா வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பாத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாளும் ஒரு நற்செய்தி என்ற தலைப்பின் கீழ் முதலாவது செய்தியாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களிலிருந்து, அன்புக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அழகான ஒரு செய்தி சஹீஹ் முஸ்லிம் ஐநூற்றி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் சப்பஹல்லாஹ ஃபீ துபுரி குல்லி ஸலாத்தின் ஸலாசன் வ ஸலாசீன் வ ஹமிதல்லாஹ ஸலாசன் வ ஸலாசீன் வ கப்பரல்லாஹ ஸலாசன் வ ஸலாசீன். யார் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் மு சுபஹானல்லாஹ் என்று முப்பத்தி மூணு தடவைகளும், அல்ஹம்துலில்லா என்று முப்பத்தி மூணு தடவை தடவைகளும், அல்லாஹு அக்பர் என்று முப்பத்தி மூணு தடவைகளும், சுபஹானல்லாஹ் என்று சொல்லி அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கிறார், துதிக்கிறார் முப்பத்தி மூணு தடவைகள், அல்ஹம்துலில்லா என்று சொல்லி முப்பத்தி மூணு தடவைகள் அல்லாஹ்வை புகழ்கிறார், அல்லாஹு அக்பர் என்று சொல்லி முப்பத்தி மூணு தடவைகள் சொல்லி அல்லாஹ்வை பெருமைப்படுத்துகிறார். அதன் பின் நூறாவது தடவையாக லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற இந்த திக்ரை ஓதி நிறைவு செய்கிறாரோ, குஃபிரத் ஹதாயாஹு வ இன்கானத் மிஸ்த ஜபதில் பஹ்ரி, அவருடைய முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொரு நாளும் ஐந்து நேரம் கடமையான தொழுகையை தொழுவது நம்மீது அவசியமாக கடமையாக இருக்கிறது. ஒவ்வொரு கடமையான தொழுகையை தொழுததன் பின்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த அழகான வழிகாட்டலை சுன்னாவை பின்பற்றி வருவோம் என்று சொன்னால் நம்முடைய பாவங்கள் கடல் நுரை அளவிருந்தாலும் ஒவ்வொரு நாளும் மன்னிக்கப்படும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.